அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் பத்து. பாகம் ஒன்பதில் மக்கள் கூட்டாட்சி பேரவையில் உட்படுகிற பத்தொன்பது பகிர்மானங்களில் நான்கு பகிர்மானங்களை வெளியிட்டிருந்தோம். தற்போது பாகம் பத்தில் பதினொன்று முதல் பதிமூன்று வரை உள்ள பகிர்மானங்களை வெளியிடுகிறோம். பதினொன்று, சிறு தொழில்கள். சிறு தொழில்கள் செய்வோர் அந்தந்த பேரவைக்குள் ஒதுக்கப்படும் இடம், கட்டிடம், அதற்கான மூலதனம் அனைத்தும் மக்கள் கூட்டாட்சி பேரவையே ஆகும். மக்களின் தேவைக்கேற்ப பொருட்கள் ஏற்ப ஏற்புடைய குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட வேண்டும். ஏனெனில் தொழில் புரிவோர் மாதம் முப்பது நாட்கள் வேலை, வேலை நாள் ஆயிரம் ரூபாய் ஊதியம் என்ற அடிப்படை சட்டத்திற்குள் வரும்போது மக்களின் பயன்பாட்டிற்கு மேல் உற்பத்தி செய்யப்படுமே ஆனால் அதிக எண்ணிக்கையில் ஒரே தொழில் புரிய அமர்த்தினால் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளமையால் குறிப்பிட்ட தொழில் குறிப்பிட்ட நபர் மட்டும் செய்யும்படி சேவை அமைப்புகளின் வேலை முறைப்படுத்துதல் வழிகாட்டுதல் படி சிறு தொழில்கள் அமைய வேண்டும். பனிரெண்டு, விவசாய உற்பத்தி பொருட்கள் வாங்க விற்க. மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் உற்பத்தியாகும் விவசாய பொருட்கள் வாங்கவும் விற்கவும் அதற்கான கட்டிட வசதிகள் அனைத்து மூலதனமும் மக்கள் கூட்டாட்சி பேரவையே ஆகும். பொருட்கள் அழுகாமல் பாதுகாக்க குளிரூட்டுதல் கட்டிடம் மிகவும் அவசியமாகும். அதற்கான இடம் ஐந்து ஏக்கர் ஒதுக்கீட்டில் இருத்தல் வேண்டும். பதிமூன்று, விஞ்ஞான ஆராய்ச்சி கூடம் மற்றும் படிப்பகம். விஞ்ஞான ஆராய்ச்சி கூடம், விஞ்ஞான ஆராய்ச்சிக்கான உபகரணங்கள், அதற்கான கட்டிடங்கள், மக்கள் கூட்டாட்சி பேரவைக்கு உட்பட்ட அனைவரையும் ஆராய்ச்சியில் உட்படுத்துவது, ஆராய்ச்சிக்கான பயிற்சி அளித்தல் ஆகியவை மிக மிக முக்கியமானதாகும். உயர் படிப்பாளர்கள் மட்டும்தான் கண்டுபிடிப்புகளை காண முடியும் என்று கருதக்கூடாது. ஆதிகால சமூகத்தில் விதை முளைத்தல், நெருப்பு, அதன் பயன்பாடு போன்றவை படிப்பால் கண்டுபிடித்தவை அல்ல. மருத்துவ முறை கண்டுபிடிப்பு இன்னும் பலவீனமாகவே உள்ளது. மனிதன் இன்னும் நோயின்றி வாழ கண்டறியவில்லை. நோய் அணுக்களின் பரவலையும் அழிவு அணுக்களை அழிப்பதன் மூலம் உயிர் மனித உயிர் நோயின்றி வாழ வழிகாண முடியும். அதற்கு அதிக முக்கியத்துவம் வழங்க வேண்டும். போலி ஜனநாயக அமைப்பில் மருத்துவ படிப்பாளர்களில் பெரும்பாலானவர்கள் புது கண்டுபிடிப்புகளை விட படித்த படிப்பை வைத்து பணம் சேர்ப்பதிலேயே அதிக கவனம் செலுத்துகின்றனர்.
மக்கள் விஞ்ஞான ஆய்விற்கான சிந்தனையாளர்களாக்கப்பட வேண்டும். உதாரணம், சுமை தூக்கும் தொழிலாளி சுமையை தலையில் சுமக்காமல் எளிதில் எடுத்துச் செல்லக்கூடிய ஒன்றை கண்டுபிடிக்க தூண்ட வேண்டும். இவை அனைத்து தொழிலுக்கும் பொருந்தும். விஞ்ஞான வளர்ச்சி சமூக வளர்ச்சியின் விடிவெள்ளி, வழிகாட்டியாகும். மக்கள் கூட்டாட்சி அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளவும் காகித பண புழக்கமற்ற சமூகத்தை ஏற்படுத்தி கொள்ளவும் தகவல் தொடர்பு பரிமாற்றத்திற்கான கணனி கண்டுபிடிப்புகள் மக்கள் கூட்டாட்சியின் மகத்துவம் பற்றி எழுதுவதற்கும் அதை அமைத்து கொள்வதற்கும் வழிகாட்டியாக எவ்விதம் தோன்றுகிறதோ அதுபோல் அனைத்திலும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் மேலோங்க வழிகாட்ட வேண்டும். படிப்பறிவு மிக முக்கியமானது. விஞ்ஞான கூடம் அருகிலேயே படிப்பகம் அமைய வேண்டும். மக்கள் படிப்பறிவு பெற ஆர்வமடைய தூண்டப்பட வேண்டும். அடுத்த வெளியீட்டில் ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள், முதியோர், குழந்தைகள் காப்பகம், கால்வாய் ஆகியவற்றை பற்றி பார்க்கலாம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவரும் லைக் பண்ணுங்கள். உங்கள் யூடியூபில் மக்கள் கூட்டாட்சி என்று பதிவு செய்து தொடர்ந்து எங்கள் பதிவை பாருங்கள், ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.